இந்து மதம் குறித்து அவதூறாக பேசியதை கண்டித்து Madurai யில் போராட்டம் நடத்திய Hindu Munnani அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். இந்து மதம் மற்றும் இந்து கடவுள் குறித்து அவதூறாக பேசி வரும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்பவருக்கு ஆதரவாக மத நல்லிணக்கம் என்ற பெயரில் Madurai புதூரில் போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி அளித்திருந்தது. இதனை கண்டித்து அதே பகுதியில் போராட்டம் நடத்த Hindu Munnani அமைப்பினர் அனுமதி கோரினர். ஆனால் பழங்காநத்தம் பகுதியில் போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி வழங்கியது. இதனையடுத்து போராட்டத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் கடைசி நேரத்தில் போலீசார் அனுமதி மறுத்ததாக தெரிகிறது. அதனால் Hindu Munnani அமைப்பினர் தடையை மீறி புதூர் பேருந்து நிலையம் நோக்கி வாஞ்சிநாதனுக்கு எதிராக கண்டன முழக்கம் எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். அப்போது அவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.